வணக்கம். இப்போ வந்து ரொம்ப trending ஆக போயிட்டு இருக்கிற கை டிசைன் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. ஒரே டிசைன் தான், ஆனால் ரெண்டு மாடல் இருக்குது. எல்போ வரைக்கும் இருக்கிற ஹேண்டில் மேலே மட்டும் சுருக்கு வைக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் நினைக்கிற பஃப் ஹேண்ட் தான் இவங்க சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க போடுற டிராயிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டுவிட்டு அவங்க வாட்டில் ஒரு மார்க்கிங் போட்டு போடுறாங்க. இதில் வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க, ஓகேங்களா, பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப பார்த்தா அது என்ன பண்ணுறாங்க, அது எந்த முறையில் கட் பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியாது. பார்க்குற கொஞ்சம் ஐயோ இது என்னடா நம்மளால தைக்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட ஸ்டைலில் ஈஸி மெத்தடு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், ஓகேங்களா. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற துணி வச்சு உங்களுக்கு ஒரு ஹேண்டு மட்டும் சொல்லித்தரேன். இதுக்கு ஹேங்கிங் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாம் யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா சிந்தட்டிக் அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லூஸாக அப்புறம் சில்க் துணி இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ இந்த மெட்டீரியல் இது சில்க் துணி மெத்தேடு தான். இந்த மெத்தேடில் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், தைச்சு காட்டுற பாருங்க. இதுக்கு வந்து நான் சின்ன கை வச்சு அதுக்கு மேலே சுருக்கு வைக்கிற மாதிரி, ஓகேங்களா. நான் நாலரை இன்ச்சுக்கு ஒரு சின்னதாக ஒரு லைனிங்கில் கட் பண்ணிட்டேன். நாலரை இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ணிட்டு அதுக்கு அதுக்கான மெட்டீரியல் கட் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இது கட் பண்ணி வச்சுட்டு இதுவே மடி கீழே மடித்து அடிச்சுட்டு திருப்பிக்கணும். திருப்பி இது ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சதுக்கு அப்புறமா ஓகேங்களா, இதை எடுத்து வச்சுட்டு இதோட அளவை மட்டும் பார்க்கணும். நான் அதாவது சென்டர் பாயிண்ட்டை முதல்ல பார்த்துக்குங்க. சென்டர் பாயிண்ட்டு இந்த இடத்துல நான் அடிச்சிருக்கிற பாருங்க, இதுதான் சென்டர் பாயிண்ட், ஓகேங்களா. இந்த பகுதியில் நம்ம வந்து ஒரு மார்க்கிங் நாச்சி மாதிரி போட்டுக்கலாம், ஓகேங்களா. போட்டுட்டு இந்த சுருக்கு உங்களுக்கு எந்த அளவு இந்த சுருக்கு வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்மளுக்கு இந்த பக்கம் ஒரு நாலு, இந்த பக்கம் ஒரு நாலு, ஓகேங்களா. எட்டு பாயிண்ட் எட்டு இன்ச்சுக்கு நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சுருக்கு அந்த பஃப்பு மாதிரி வரணும், ஓகேங்களா. அப்போ நீங்கள் எட்டு இன்ச்சுக்கு தான் அந்த துணி இருக்கணும் மெட்டீரியல், ஓகேங்களா. இந்த மாதிரி இது மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பீஸ் இருக்குதுன்னா அதே சமயத்தில் இந்த மாதிரி டிசைன் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அரை மீட்டர் சேர்த்தியே எடுத்துக்கோங்க. துணிவை அரை மீட்டர் சேர்த்து எடுத்துட்டு கைக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுவே டபுள் கலர்லேயும் போடலாமா? ஒரு டபுள் கலர் சுடிதார் இருக்குதுன்னா அது டபுள் கலரில் போட்டாலுமே இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் போட்டிருக்கிற மெட்டீரியலும் கூட இந்த ஹேண்டுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் ரொம்ப புஷ்ஷுன்னு தூக்கும். ஆனால் அயனிங் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு நம்மளுக்கு தேவைப்படுது. இந்த அகலம் இப்போ நான் மடித்து போட்டிருக்கிற ரெண்டா, இந்த மடித்து போட்டிருக்கிறது எட்டு இருக்குதான்னு பாருங்கள். கரெக்டாக எட்டு இருக்குது, ஓகேங்களா. எட்டு பாயிண்ட் இருக்குது. எட்டு பாயிண்ட்டுக்கு ஸ்கொயராக நான் கட் பண்ணி எடுக்கிறேன், ஓகேங்களா. நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது மேலிருந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு துணி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த கீழே கரைப்பகுதி இருந்ததுன்னா இதையும் வேண்டாம் எடுத்துக்கோங்க.
எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பாயிண்ட்டு இப்படி இருக்குது. ஓகேங்களா? இந்த இங்கிருந்து இங்கிருந்து இந்த சைட்ல இருந்து நீங்கள் இது முழுசாமே வச்சாலும் ஓகே, கொஞ்சம் கிராஸாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கிருந்து இது எனக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எட்டு ரெண்டாக மடித்து எட்டு இன்ச்சுக்கு நான் நீளமான துணியை கட் பண்ணி வச்சுட்டேன். ஓகேங்களா? எல்போ வரைக்கும் தைக்கிறதுக்கு. அதுக்கு கீழே இருந்து, அதாவது கீழே மடிப்புலேருந்து இங்கே நான் வந்து மேலே எட்டு இருக்குதுன்னா கீழே வந்து ஆறு இருக்கணும். ஓகேங்களா? ஆறுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மேலே எட்டுன்னா கீழே ஆறுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. ஆறு ஆறு மார்க் பண்ணிட்டு இதையே கிராஸாக இங்கிருந்து இப்படி கிராஸாக கட் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும் உங்களுக்கு. இப்படி வந்துருச்சுன்னா இப்போ நாம் இந்த கீழ் சைஸில் இந்த இடத்த மடிச்சு அடிச்சுட்டு இங்கே வந்து நம்ம லேஸ் கொடுத்துருவோம். லேஸ் கொடுத்து இதை நல்லா சுருக்கு வச்சு இப்படி சுருக்கு வைப்போம். இப்படி சுருக்கு வச்சு அந்த பீஸை நம்ம மேலே கொடுப்போம். இந்த பீஸை மடிச்சு அடிக்கிறோம். ஓகேங்களா? இதை அடித்து திருப்பி ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு நம்ம எந்த வகையிலும் நம்ம டிசைன் எல்லாம் கொடுக்கவே வேண்டாம். கட் பண்ணிவிட்டு இங்கே சென்டர் நாச்சியை கட் பண்ணிக்கணும். சென்டர் நாச் கட் பண்ணிவிட்டு இங்கே நம்மளுக்கு எங்கேருந்து எங்கே டிசைன் வருதுங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். அங்கேயும் நாச் கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இங்கே மூன்றரை, இங்கே மூன்றரை அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பீஸை நம்ம கட் பண்ண பாருங்கள். இந்த கீழேருந்து மேலே இருக்கிற பீஸை நல்லா ஃபினிஷிங்காக ரெண் மடித்து ரெண்டாக அடிச்சிடணும். சரிங்களா? முதல்ல இதை அடித்ததுக்கப்புறமா இந்த கீழே நம்ம அந்த பீஸ் வச்சு இந்த மாதிரி நான் வந்து என்கிட்ட ஹேங்கிங் இல்லைன்னு கட்டி இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் கொடுக்குறேன். இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இது நீங்கள் கோல்டன் கலர் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கோல்டன் கலரே மேலே கொடுங்கம்மா. ஓகேங்களா? அது கொடுத்தா தான் பா இப்போது நம்ம கீழே நல்லா நீட்டாக அடித்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுருக்கு வைக்க போகிறோம். சுருக்கு பாருங்கள், இப்போ மேல் பக்கமாக வைக்கிறனால வைக்கலாம், கீழ் பக்கமாக வைக்கலாம் வைக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் டிசைன் பண்ணதுக்கப்புறம் இப்போது நீங்கள் விரித்து வச்சுட்டு இந்த பார்ட்டு இங்கே இது எங்கேருந்து வைக்கிறீங்களோ அந்த பார்ட்டில் இந்த பீஸை இப்படி வச்சிடணும். வச்சதுக்கப்புறமா இந்த பார்ட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேலே இருக்கிற பார்ட்டை அப்படியே விட்டுறாதீங்க. அதையும் சின்ன சின்ன சுருக்காக வர்ற வர்ற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம ப்ளவுஸோட அந்த ஹேண்டுக்குள்ளே போயிடும். இந்த பார்ட்டை இதுவே நீங்கள் ஹேங்கிங் போட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இந்த ஸ்லீவ் இந்த கை இருக்கும், சரிங்களா? அதே சமயத்தில் இந்த சிந்தட்டிக் துணி மாதிரியெல்லாம் போட்டால் இந்த கை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஹேண்டு ரொம்பவே. இப்போது இது வந்து மெட்டீரியல்மா, இது மெட்டீரியலில் தான் இந்த டிசைனே ஹைலைட் கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த தைச்சு காட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டு மெட்டீரியல் வச்சு நல்லா பாப்ளின் கிளாத் எல்லாம் வச்சு பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மெட்டீரியல் வச்சு பண்ணால் இந்த ஹேண்டில் இந்த மெட்டீரியல் நான் வச்சுக்கிறது சில்க் காட்டன்லேயே கொஞ்சம் காட்டன் கலந்த சில்க் காட்டன் கிட்ட அது ரொம்ப ரஃப்பாகவும் நிற்கிது. இது இந்த மெத்தடில் தைக்கலாம். இங்கே பாருங்கள், இதுக்கு ஹேங்கிங் போட்டால் இன்னிவும் அழகாக இருக்கும், கீழே ஹேங்கிங் போட்டாலும் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த இந்த மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியான டிசைனு. இதை விட அடுத்தது இன்னும் ஈஸியான டிசைனை சொல்லித்தரேன். ஓகேங்களா? பாய்.